இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ponmudi வந்து குற்றவாளி, அவர் வந்து செய்த தவறு என்பது உண்மை, சாட்சியங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டது, அதனால நான் கன்விக்ஷன் பண்றேன், தண்டனை நான் வழங்குறேன். உடனே அவருடைய எம்எல்ஏ பதவியில அவர் நீடிக்க முடியும். அரசியல்ல வந்து நீங்க எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர்ன்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பவர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர். ஒரு வழக்குல நம்ம கன்விக்ஷன் ஆகும்போது அந்த எம்எல்ஏ பதவியை நம்ம இழந்து, அப்ப எம்எல்ஏ பதவி இழந்து ஆப்வியஸ்லி மினிஸ்டர் போஸ்ட் நம்மளுக்கு கையில் நடவடிக்கை எடுப்பாங்க, சிறையில் அடைக்கப்படும். தண்டனை அனுபவித்த பிறகு அவர்கள் வெளியே வந்த பிறகு சிறு சிறிது காலம் கழித்து அவர்கள் அரசியல் ஈடுபடலாம்,
அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் போறாருன்னா அதுக்கான கால அவகாசங்கள் கொடுக்கப்படுமா, இல்லை அது வரைக்கும் இவர் எம்எல்ஏவாவே தொடர்ந்து இருக்கலாமா?
கால அவகாசம் கொடுக்கப்படும். ஆனா எம்எல்ஏவா இருக்க முடியாது. நேற்றே அவர் வந்து தீர்ப்பு வந்த உடனே தேசிய கொடி அவருடைய வாகனத்திலிருந்து எடுக்கப்பட்டது, பதவி பறிக்கப்படும்.
வந்து அதிகபட்சமா அவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு
சாட்சிகள் எதிராக இருந்ததுன்னா கண்டிப்பா எதிரான தீர்ப்பு தான் வரும். சாட்சிகள் உடைக்கப்பட்டதுன்னா
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சியில் இணைந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு அபிஷேக் கேஸ்ட்ரோ அவர்கள் வந்திருக்கிறார். அவரை வரவேற்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் ponmudi விவகாரம் வந்து இன்னைக்கு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு பேசும் பொருளாக இருக்கு. அவர் அமைச்சர் ponmudi யோட விடுதலை வந்து செல்லாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் அறிவிச்சிருக்கு. நிறைய பேருக்கு வந்து தெரியல, இது வந்து எப்போது போடப்பட்ட வழக்கு, என்ன வழக்கு அப்படின்ற மாதிரி தெரியல. இந்த அமைச்சர் ponmudi மீதான அந்த சொத்து குவிப்பு வழக்கு அப்படின்றது எப்போ போடப்பட்டது அப்படின்றத விளக்கம்.
ponmudi அவர்கள் வழக்கு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து இப்போ ஆளும் கட்சி, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆளும் கட்சியான திமுக மிகவும் முக்கியமான ஒரு அமைச்சர். அது வந்து பல டென்யூர், நம்ம கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதும் சரி, இப்போ நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கும்போதும் சரி, பல்வேறு காலகட்டத்தில் முக்கியமான இலாக்காக்களை வகித்த ஒரு அமைச்சராக இருந்தார். அப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு பதினொன்று கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் இவர் வந்து சோர்ஸ் ஆஃப் இன்கம் சொல்லுவோம்ல, எல்லாருடைய வருமானம் சொல்லுவோம், அந்த வருமானத்துக்கு அதிகமாக ஒரு கோடி எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வந்து சேர்த்திருக்காரு அப்படின்னு சொல்லி தான் அந்த குற்றச்சாட்டு இந்த வழக்குல அவர் மேல போடப்பட்டிருக்கு. இந்த வழக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஆறு பதினோரு அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்கு. எப்படி சொல்றதுன்னா, அவர் வருமானத்துக்கு அறுபத்தி ஐந்து புள்ளி தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதிகமான வருமானத்தை அவர் ஈட்டியிருக்காரு. வருமானத்துக்கு அதிகமான வருமானம் அதிகமா போயிருக்குது.
வருமானத்துக்கு அதிகமான,
அப்போ வந்து பாக்குறாங்க இன்கம் டேக்ஸ் இந்த இதெல்லாம் பாக்குறாங்க, என்ன இது, இந்த மாதிரி வந்து வருமானம் இவ்வளவுதான் சோர்ஸ் ஆஃப் இன்கம், அதோட அதிகமா இருக்குது, இது எப்படி இந்த எது எந்த சோர்ஸ்ல இந்த இன்கம் வந்ததுன்னு பாக்குறாங்க.
அதான் அந்த ஒரு கோடி சொச்ச பணத்துக்கு
அந்த ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம். அப்போ வந்து இது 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 இதை வச்சுதான் அவர் அலிகேஷன் போடப்பட்டு இந்த வழக்கு அவர் மேல போடப்பட்டு, இந்த மாதிரி வந்து வருமானத்துக்கு அதிகமா பணம் சம்பாதிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி, அதை டிஸ்அப்ராப்ரியேட் அசட்ஸ் கேஸ்ன்னு சொல்லுவோம், சொத்து குவிப்பு அப்படின்னு சொல்லுவோம். அவர் மனைவி மேலேயும் போடப்பட்டிருக்கு, அவர் மேலேயும் போடப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் போடப்பட்ட வழக்கு
இந்த வழக்கு வந்து இந்த வழக்குல இருந்தது வந்து கீழமை நீதிமன்றத்துல இருந்து ஒரு விடுதலை செய்யப்பட்டார். எதன் அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார் அப்படின்ற ஒரு பார்வை இருக்கும் சார். முதல்ல விடுதலை பண்ணிட்டாங்க.
இது வந்து ட்ரையல் கோர்ட் விழுப்புரத்தில் நடந்த வழக்கு இது. ஏன்னா அங்கே தான் ஜூரிஸ்டிக்ஷனு நடந்திருக்கு இந்த வழக்கு. இந்த வழக்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த வழக்கு வந்து ட்ரையல் கோர்ட்டில் வந்து இவருக்கு எதிராக தீர்ப்பாகல, இவர் விடுதலை செய்யப்படுறாரு, மனைவியும் ஒரு விடுதலை விடுதலை செய்யப்படுறாங்க. அடுத்து உயர்நீதிமன்றத்துக்கு அப்பீல் வராங்க, நம்ம போலீஸ் டிபார்ட்மெண்ட் அப்பீல் வர்றாங்க.
வரும்போது உயர்நீதிமன்றத்தில் என்ன நேற்று நீதியரசர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவிடன்ஸை ப்ராப்பராக வந்து இன்டர்பிரேட் பண்ணலை, சாட்சிகளை வந்து சரியா நீங்கள் ஆராய்ந்து நீங்கள் இன்டர்பிரேஷன்ஸ்ன்னு சொல்லுவாங்க லால, அதை பண்ணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வந்து மிஸ்கேரேஜ் ஆஃப் ஜஸ்டிஸ், எவிடன்ஸ் வந்து நீங்கள் ப்ராப்பராக இது பண்ணலை. அப்போ இந்த எவிடன்ஸ் எல்லாமே இருக்குது, இந்த வழக்குக்கு ஏற்ற எவிடன்ஸ்லாம் இருக்குது. அப்போ நம்ம வந்து இவர் வந்து நான் வந்து அந்த அந்த இதை அந்த ஆர்டர் அந்த ட்ரையல் கோர்ட் ஆர்டர் செட்டசைட் பண்ணிட்டு கன்விக்ஷன் பண்றேன்னு சொல்லி நேற்று கன்விக்ஷன் இதான் நடந்தது. அதான் சாட்சிகள் தான், சாட்சிகளை வந்து இன்னும் தீர ஆராய்ச்சி செய்யலை, தீர ஆரா ஆய்வு செய்யலை அப்படின்னு சொல்றது தான் இது. இன்டர்பிரேஷன்ஸ் ப்ராப்பராக பண்ணலை, மிஸ்கேரேஜ் ஆஃப் ஜஸ்டிஸ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் நேற்று நீதியரசர் வந்து இந்த வழக்குல கன்விக்ஷன் கொடுத்திருக்காரு. இந்த அப்ப என்னன்னா சொத்து குவிப்பு இவர் செய்தது நிரூபணமாகுது, நிரூபணம் நிரூபணமாகுது, இந்த எவிடன்ஸ் மூலியமா நிரூபணமாகுது. அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம கன்விக்ஷன் கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டாரு.
இல்லை, இப்போ இதுக்கு இப்போ வந்து அமைச்சராக இருக்கிறாரு, இன்னைக்கு வந்து அது செல்லாது அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்னோன்னா இப்போ அடுத்த கட்டமாக வந்து அவங்க அவர் மீது என்ன மாதிரியான சட்டப்படி நடவடிக்கைகள் எடுக்கப்படும்?
உடனே அவருடைய எம்எல்ஏ பதவியில அவர் நீடிக்க முடியாது. ஏன்னா நம்ம ஒரு கான்ஸ்டியூஷனல் ஒரு பவர் அது. ஏன்னா வந்து அரசியலில் வந்து நீங்கள் எம்எல்ஏ எம்பி மினிஸ்டர்ன்றது ஒரு கான்ஸ்டியூஷனல் பவர். எம்எல்ஏன்றது மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளின்றது ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அப்போ நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு வழக்கில் நம்ம கன்விக்ஷன் ஆகும்போது அந்த எம்எல்ஏ பதவியை நம்ம இழந்துருவோம். அப்போ எம்எல்ஏ பதவி இழந்தா ஆப்வியஸ்லி மினிஸ்டர் போஸ்ட் நம்மள விட்டு போயிடும். இதுதான் இப்போ இவர் சந்திக்கக்கூடிய விளைவு. உயர்நீதிமன்றத்துல இந்த தீர்ப்பு வந்திருப்பதால் ஒரு உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் போகலாம், மேல்முறையீடுக்கு அவர் போகலாம்.
இல்லை, ஒருவேளை இப்போ அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் போறாருன்னா அதுக்கான கால அவகாசங்கள் கொடுக்கப்படுமா? இல்லை அது வரைக்கும் இவர் எம்எல்ஏவாவே தொடர்ந்து இருக்கலாமா?
கால அவகாசம் கொடுக்கப்படும், ஆனா எம்எல்ஏவா இருக்க முடியாது. நேத்தே அவர் வந்து தீர்ப்பு வந்த உடனே தேசிய கொடி அவருடைய வாகனத்துல இருந்து எடுக்கப்பட்டது. அவரால் வந்து எம்எல்ஏவா வந்து இருக்க முடியாது, அவர் அதிகாரத்துல இருக்க முடியாது, பதவி பறிக்கப்படும். கால அவகாசம் கொடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் அப்பீல் போகலாம், உச்சநீதிமன்றத்துல அவர் அப்பீல் போகலாம்.
இல்லை, இப்போ இடையில வந்து இதுக்கு கைது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது சட்டத்தில் இடம் இருக்கா? இல்லை ஒருவேளை அவர் சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருக்கிறதுனால அந்த கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்காங்களா? இல்லை எல்லாருக்கும் அதே
இல்ல கன்விக்ஷனாலே கைது பண்ணணும்ல, அவர் வந்து கைது நடவடிக்கை எடுப்பாங்க, கைது நடவடிக்கை எடுப்பாங்க, சிறையில் அடைக்கப்படுவார்.
நிச்சயமாக இப்போ அமைச்சர் ponmudi மீது வந்து கைது நடவடிக்கை இருக்கும்.
ஆமா ஆமா கை நடவடிக்கை எடுப்பாங்க. ஏன்னா கன்விக்ஷன் ஆயிருக்குல்ல. ஏன்னா வந்து அக்யூட்டல்னா அவர் வந்து கை நடவடிக்கை இருக்காது, அது எல்லாருமே ஆப்வியஸ்லி தெரியும். கன்விக்ஷன்றப்ப அது வந்து சட்டப்படி அவர் வந்து குற்றம் நிரூபிக்கப்பட்டது, ஒரு குற்றவாளி அப்படின்ற இடத்துக்கு அவர் வந்துடுறாரு. அது அந்த விளைவுகளை அவர் சந்திச்சுதான்.
இப்போ இதற்கிடையில இப்போ நீதிமன்றத்திற்கு முன்பு இப்போ அவர் மேல் அப்பீல் போறாரு உச்ச நீதிமன்றத்துக்குன்னா, இப்போ கைது நடவடிக்கை மேற்கொள்ளாமல் இருக்கிறதுக்கு இப்போ தலைமறைவாயிட்டாங்க அப்படின்ற பட்சத்தில் போயிட்டாங்கன்னா அந்த மாதிரி.
இல்லை அப்படியே தான் ஆக வாய்ப்பு இல்லை. நேத்தே வந்து அவர் வந்து கன்விக்ஷன் அது எல்லாமே வந்து தெரியப்படுத்தப்பட்டுருச்சு, அவர் கைது செய்யப்படுவார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதற்கு முன்பு தமிழ்நாட்டில் இது மாதிரியான இப்போ அமைச்சர்கள் மீதோ இல்லை சட்டமன்ற உறுப்பினர்கள் மீதோ இது மாதிரியான ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறதா? அவங்களுக்கு எந்த மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்கு சார் தமிழ்நாட்டில் அல்லது இந்தியாவில் ஏதோ ஒரு மாநிலத்தில் அந்த மாதிரி வந்திருக்கா, நடந்திருக்கா?
ஏன்னா வந்து இது ரொம்ப முக்கியமான விஷயம், நல்ல நல்ல கேள்வி இது. லாலு பிரசாத் யாதவ் நடந்தது இல்லை, மாட்டுத்தீவன ஊழல் வழக்குல பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவ் கன்விக்ஷன் செய்யப்பட்டாரு. அப்போ நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து சொத்து குவிப்பு வழக்குல கன்விக்ஷன் செய்யப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் இதுதான் ரொம்ப முக்கியமான வழக்குலாம் இது ரெண்டு இது ரெண்டை நான் பார்க்குறேன். இது ரெண்டை தான் நம்ம மேற்கொள்ளிட்டு நான் பேச முடியும். ஏன்னா இது ரெண்டுமே வந்து ரொம்ப முக்கியமான வழக்கு. இந்தியாவே அதிர செய்த வந்து என்ன சொல்றதுன்னா ஒட்டுமொத்த இந்திய சமுதாயத்தை அதிர செய்த ஒரு வழக்கு இது. இது சொத்து குவிப்பு வழக்குல கன்விக்ஷன் ஆனவர் லாலு பிரசாத் யாதவும் அம்மையார் ஜெயலலிதா அவருடைய வழக்கு, சொத்து குவிப்பு வழக்கு. அது வந்து மாட்டுத்தீவன ஊழல் வழக்கு லாலு பிரசாத் யாதவ். இது வந்து சொத்து குவிப்பு வழக்கு அம்மா அம்மையார் ஜெயலலிதாவுடைய வழக்கு, முன்னாள் முதலமைச்சர்கள். இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா, ஆனா லாலு பிரசாத் யாதவ் வந்து முன்னாள் முதலமைச்சராக இருக்கப்ப தான் அவர் கன்விக்ஷன் ஆக்கப்பட்டார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும்போதே கன்விக்ஷன் ஆக்கப்பட்டு, அது அது உங்களுக்கே தெரியும், ரெண்டாயிரத்தி பதினாலுல அதிகாரம் இழந்து அவங்க சிறை சென்றது நீங்களே நீங்களே பார்த்திருப்பீங்க. அது மாதிரி வந்து ponmudi அவர்கள் அதிகாரத்தில் இருக்கும்போதே கன்விக்ஷன். இது இதுவும் ஒரு முக்கியமான ஒரு வரலாற்றுல பதியப்பட வேண்டிய வழக்கு தான்.
இப்போ இதுக்கு இதற்கப்புறம் வந்து அமைச்சர் ponmudi அவர்கள் வந்து இப்போ சிறைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் இந்த சொத்து குவிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறைக்கு தண்டனை போனதுக்கப்புறம் பிறகு அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்? சட்டப்படி அவர் மீண்டும் அரசியலுக்கு வருவதற்கு சட்டத்தில் இடம் இருக்கிறதா? அதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பாங்க?
சில காலங்கள் கழித்து ஒரு அரசியல் ஈடுபடலாம், திரும்ப வாக்கரசியல் ஈடுபடலாம், திரும்ப அவர் எம்எல்ஏ ஆகலாம், மினிஸ்டர் ஆகலாம், அதிகாரத்தை அவர் கைப்பற்றலாம். ஆனால் வந்து அதற்கு ஒரு கால அவகாசம் இருக்கிறது. அது அதுக்கப்புறம் தான் அவரால் வந்து செயல்பட முடியும் அரசியலில். ஆனால் இது வந்து ஒரு பெரிய பின்னடைவு, அவருடைய அரசியல் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பின்னடைவு தான். ஏன்னா ஒரு கன்விக்ஷன், அதுவும் வந்து சாட்சிகளை அடிப்படையாக கொண்டு நிரூபிக்கப்பட்ட ஒரு குற்றம், சொத்து குவிப்பு அவர் செய்தது என்பது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது சாட்சியத்தின் அடிப்படையில். அப்ப இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செட்பேக், ஒரு பெரிய பின்னடைவு அவருடைய அரசியல்.
இப்போ நிறைய பேர் மக்கள்லாம் வந்து ஒரு சந்தேகங்கள் இருக்கும். அதாவது அரசியல்ல இருந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்து அரசியலில் வந்து ஒரு நாமினேஷன் தாக்கல் பண்ணி ஒரு வேட்பாளரை நிற்க முடியாது, சட்டப்படி சட்டத்தில் அதுக்கு எதுவும் தடைகள் இருக்கா அப்படின்ற ஒரு ஒரு சந்தேகம் இருக்குது சார்.
தடைகள்னு சொல்ல முடியாது. அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் அந்த கன்விக்ஷன், அந்த அந்த எவ்வளவு ஆண்டுகள் கன்விக்ட் பண்ண செய்யப்பட்டாங்களோ அந்த தண்டனை அனுபவித்த பிறகு அவர்கள் வெளியே வந்த பிறகு சில சிறிது காலம் கழித்து அவர்கள் அரசியல் ஈடுபடலாம். அது வந்து யாரும் தடை செய்ய போறதில்லை. அரசியல் எதிர்காலம் என்பது வந்து இருக்கு, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா இப்ப ஒரு பின்னடைவு அவரோட இதுல வந்து ஒரு பெரிய ஒரு செட்பேக் ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அரசியல் எதிர்காலமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
மீண்டும் வந்து வருவது வரலாம், சட்டத்தில் இடம் இருக்கு,
ஏன்னா இப்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து கன்விக்ஷன் ஆனாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல, திரும்ப வெளியே வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல அவங்க முதலமைச்சர் ஆகலையா?
அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கு.
சட்டத்தில் இடம் இருக்குல்ல. அம்மா அம்மா வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து திரும்ப மாபெரும் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆனாங்கல்ல, ரெண்டாவது முறையா மகத்தான வெற்றி பெற்றாங்களா இல்லையா? அதனால வந்து அதெல்லாம் இடம் இருக்குது. அதான் நம்ம அரசியல் எதிர்காலமே நிர்மூலமாயிருச்சுன்னு சொல்ல முடியாது. திரும்ப வெளியே வந்து அவர்களுக்கு வந்து தற்காலிகமா ஒரு பின்னடைவு ஏற்பட்டிருக்கு, தற்காலிகமா ஒரு செட்பேக் தான் இது அரசியல் அரசியல்ல. ஆனா வெளியே வந்து அவங்களுக்கு எதிர்காலம் இருக்குது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
இல்லை, அமைச்சர் ponmudi பொறுத்தளவில் ஒரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் தான் வந்து அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததா வழக்கு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கு வந்து அதிகபட்சமாக அவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்பட்டால் எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும் அப்படின்ற ஒரு
இது ரொம்ப குறுகிய ஆண்டுகள் தான், ஒரு குறுகிய ஆண்டுகள் தான். அது இன்னும் வந்து நம்ம ஜட்மெண்ட் வந்து டிசம்பர் இருபத்தொன்னு தான் வருது ஜட்ஜ்மெண்ட்டுடைய காப்பி. அப்பதான் நம்ம அது என்னன்னு பேச முடியும், அதை பற்றி விவாதம் பண்ண முடியும். ஆனால் வந்து கண்டிப்பாக எத்தனை ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இருபத்தொன்னு தான் வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட் ஆர்டர் காப்பி வெளியே வரப்போகுது. ஸோ நம்ம இப்போ பார்க்கலாம் நம்ம என்ன மாதிரியான தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு.
இல்லை குறைந்தபட்சம் இல்லை அதிகபட்சம் இதிலிருந்து இதற்குள்ளாக இது கொடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா மக்கள் எதை எதிர்பார்க்குறாங்க?
இல்லை, அது நீதிமன்றத்தின் முடிவு, அதை பற்றி நான் கருத்து சொல்ல விரும்பல. நீதியரசர் எந்த முகாந்திரத்தில் எப்படி வந்து அவர் இதை அணுகியிருக்காருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா வந்து அது எந்த எத்தனை ஆண்டுகள் விதிக்க போறாரு, என்னென்ன கண்டிஷன்ஸ் போட்டிருக்காருன்றது நம்ம தீர்ப்பை நம்ம நகல் வந்ததுக்கு அப்புறம் தான் நமக்கு அதை பற்றி நம்ம பேச முடியும். ஏன்னா நீதிமன்றத்தால் முடிவு செய்யப்பட்ட விஷயங்கள் வெளியே வர்றதுக்கு முன்னாடி நம்ம அதை கருத்து நம்ம சொல்லக்கூடாது. அந்த நீதித்துறையின் மாண்பை நம்ம மதிக்கணும். அதுக்காக வந்து நம்ம என்ன சொல்லலாம்னா, ஜட்மெண்ட் காப்பி வந்தாலும் நம்ம அதை நமக்கு தெரிய வரும் என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க இன்புட் பண்ணியிருக்காரு அப்படின்னு.
குறிப்பாக வந்து பார்த்தோம்னா அமைச்சர் ponmudi யோடைய வழக்கை பொறுத்தளவில் அவர் எந்த சட்டத்தின் அடிப்படையில் வந்து இன்னைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு, அவருக்கு இன்னைக்கு கேஸ் வந்து இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு?
இப்போ ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, ஊழல் ஒழிப்பு சட்டம் நம்ம இந்தியாவில் இருக்குது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் தான் அவர் மேலே வழக்கு போடப்பட்டது, ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட். அது அந்த அந்த அப்படி போடப்பட்ட வழக்கில் தான் இன்னைக்கு அவர் கன்விக்ஷன் ஆயிருக்காரு.
இல்லை ஏற்கனவே வந்து கீழமை நீதிமன்றத்தில் வந்து இன்னைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறாரு. இன்னைக்கு உயர்நீதிமன்றம் அதை வந்து இன்னைக்கு அதை செல்லாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
நம்ம ட்ரையல் கோர்ட்டில் வந்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை வந்து செட்டசைட் பண்ணிட்டு உயர்நீதிமன்ற நீதியரசர் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கிறார்.
இல்லை இது இதே மேற்படி வந்து அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போகும்போது அங்கே எப்படி சார் பார்க்கப்படும் இந்த வழக்கு வந்து எப்படி பார்க்கப்படும் மேல்முறையீடு?
மேல்முறையீட்டில் அது டிஸ்கிரிப்ஷன் ஆஃப் the court, அதை நம்ம வந்து நம்ம அதை கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எந்த கோணத்தில் பார்ப்பாங்க, அவங்க எப்படி இதை அப்ரோச் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அவருக்கு அப்பீல் போகிறதுக்கு. ஏன்னா இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த நீதிமன்றம். அங்கே அப்பீல் போகிறதுக்கு அவருக்கு வாய்ப்பு இருக்குது, ரைட் இருக்குது, அவருக்கு ரைட் டு அப்பீல் இருக்கு. அங்கே எப்படி முடிவெடுக்க போறாங்கன்றதை நம்ம கமெண்ட் பண்ண முடியாது.
இல்லை நிறைய வழக்குகளில் வந்துட்டு இங்கேருந்து இங்கே நம்ம குற்றவாளியின் தீர்ப்பு வழங்கினாலும் இல்லை தப்பு தவறு செய்யப்பட்டவர் இன்னைக்கு தீர்ப்பு கொடுக்கப்பட்டாலும் உச்சநீதிமன்றத்தில் போய் அவங்க விடுதலை வந்துடுறாங்க, இல்லை ஏதாவது வந்துடுறாங்க.
வாய்ப்பு இருக்கு, அங்கேயும் விடுதலையாக வாய்ப்பு இருக்குது. ஆஹ் ஏன்னா இது எதுவும் நடக்கலாம், நம்ம எதையுமே கமெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா எதுவும் நடக்கலாம். ஏன்னா நீதித்துறையை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சாட்சியங்கள் அடிப்படையில் எவிடன்சஸ், பேஸ்ட் ஆன் the எவிடன்சஸ்ன்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் தீர்ப்புகள் வழங்கப்படுது, முடிவுகள் எடுக்கப்படுது. அப்போ என்ன சொல்றதுன்னா, சாட்சிகள் எதிராக இருந்ததுன்னா கண்டிப்பாக எதிரான தீர்ப்பு தான் வரும். அவருக்கு எதிராக இருந்தது, சாட்சிகள் நிரூப நிரூபிக்கப்பட்டதுன்னா கண்டிப்பாக எதிரான தீர்ப்புகள் தான் வரும். சாட்சிகள் உடைக்கப்பட்டதுன்னா அவர் விடுதலையாக வாய்ப்பு இருக்கு.
ஒருவேளை சாட்சியங்கள் வந்து நிரூபிக்கப்பட்டு ஒரு சிறை தண்டனை ஒரு குறிப்பிட்ட வருடம் வந்து சிறை தண்டனை வந்து நீதிபதிகள் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த சிறை தண்டனை வந்து முழுவதுமாக இந்த வழக்குல சேர்க்கப்படும் வந்து அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குமா? இல்லை
இல்லை, கண்டிப்பாக இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வழக்கில் வந்து நீங்கள் விசாரணையாக உள்ளே இருக்கிறீங்கன்னா நீங்கள் பெயிலில் வெளியே வரலாம். கன்விக்ஷன் வரும்போது அந்த தண்டனை காலத்தை கண்டிப்பாக அனுபவிச்சு தான் ஆகணும் குற்றவாளி. குற்றம் சுமத்தப்பட்டவர் வேற, குற்றவாளி வேற. குற்றம் சுமத்தப்பட்டவர் விசாரணையில் இருக்கக்கூடியவர்.
குற்றவாளி என்பது குற்றம் நிரூபிக்கப்பட்டவர். குற்றம் வாளி என்பது வந்து நிரூபிக்கப்பட்டு தண்டனை தண்டனை பெற்றவர் குற்றவாளி. ஏன்னா குற்றம் நிரூபணம் ஆயிருச்சு அந்த இடத்துல. ஒரு குற்றம் செய்தார் என்பது சாட்சியங்கள் மூலியமாக நிரூபிக்கப்பட்டது. குற்றம் சுமத்தப்பட்டவர் விசாரணையில் இருப்பவர், அவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு, குற்றம் இன்னும் நிரூபணம் ஆகல. இப்ப இந்த வழக்குல பாத்தீங்கன்னா ponmudi வந்து குற்றவாளி என்ற மாதிரி ஆயிருச்சு. அவர் வந்து செய்த தவறு என்பது உண்மை, சாட்சியங்கள் மூலமாக நிரூபிக்கப்பட்டது, அதனால நான் கன்விக்ஷன் பண்றேன், தண்டனை நான் வழங்குறேன் அப்படின்ற அந்த ஸ்டாண்டுக்கு வந்து நீதிமன்றம் வந்திருக்கு. அப்ப இப்படிதான் நம்ம வந்து இதை நம்ம பார்க்கணும் இந்த வழக்கை பொறுத்தவரை. ஆனா அவர் உரிமை இருக்கிறது, ரைட் டு அப்பீலுக்கு உரிமை இருக்குது. ஏன்னா வந்து இப்போ வந்து ட்ரையல் கோர்ட்லேயே இவருக்கு விடுதலை செய்யப்படுறாரு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு அப்பீல் வர்றதுக்கான ரைட் இருந்ததா இல்லையா? அது மாதிரி அப்பீல் வராங்க மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு. அப்ப இந்த இதுல வந்து இவருக்கு தண்டனையாக்கப்படுது சாட்சியங்களின் அடிப்படையில. அது மாதிரி வந்து அவருக்கு ரைட் டு அப்பீல் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் போகலாம், ரிவிஷன் போகலாம், மறுசீராய்வு போகலாம். அந்த ரைட்டை அவர் பயன்படுத்துவார்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
சொத்து குவிப்பு வழக்குகளை பொறுத்தளவில் வந்து நீதிமன்றத்தில் வந்து பல ஆண்டுகளாக இல்லை அப்படியே இழுத்துக்கிட்டே போகிறாங்க. ரொம்ப ரொம்ப வருஷம் போயிட்டே இருக்கு இந்த வழக்கு, அதுக்கப்புறம் தான் தீர்ப்பே வருது அப்படின்றாங்க. நீதிமன்றத்தில் வந்து இந்த சொத்து குவிப்பு வழக்குகளுக்கு ஏன் அந்த அளவுக்கு ஒரு ஃபாஸ்ட்டாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க?
இல்லை, எல்லா வழக்குகளும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க, எல்லா வழக்குகளும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தா விசாரிக்கிறாங்க. நம்ம நீதித்துறையில பார்த்தீங்கன்னா நிறைய வழக்குகள் வந்து பயிலப்போயிருக்குது. நிறைய வழக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா பல லட்சம் பல கோடி வழக்குகள் இருக்கு. உயர்நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றங்கள், நாடு முழுக்க இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றங்கள், உச்ச நீதிமன்றத்தில் பல பல கோடி பல லட்சம் வழக்குகள் இருக்கு. அது அந்தந்த காலங்களில் முடித்து வைக்கப்படும். ஆனால் நீதித்துறை சிறப்பாக செயல்படுது, அதை முடிப்பதற்கு முயற்சி எடுத்து சிறப்பாக செயல்படுறாங்க. நம்ம என்னன்னு பார்க்கலாம், இந்த வழக்குல என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
எங்களோட இணைந்து நீங்கள் அமைச்சர் ponmudi யோடைய அந்த தீர்ப்பு விவரங்கள் குறித்து விவாதித்ததற்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.